வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ ஆண்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ரொம்ப சிம்பிளான ரெமடி. விந்து விரைவாக வெளியில் வருது, விந்து முந்துதுங்க, கை வச்சாலே விந்து வெளில வந்துடுது, கட்டி பிடிச்சாலே விந்து வெளில வந்துடுது, என்னால் தாம்பத்தியமே பண்ண முடியல அப்படின்றவங்களுக்கு ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு இந்த ரெமடி சூப்பராக வேலை செய்யும். இப்போ இதுக்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இது காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணிக்குள்ளே இந்த ரெமடியை ஃபாலோ பண்ணிக்கணும். இந்த ரெமடி எடுத்துக்கும் போது தண்ணி சிகரெட் அடிக்கக்கூடாது. சரி, இப்போ இந்த ரெமடியில் என்னென்ன இருக்குது, இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதுக்கு தேவையானது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு 100 ml தண்ணி முதல்லது. ரெண்டாவது வந்து கற்றாழை, ஒரே ஒரு சின்ன பீஸ், ஒரு சின்ன கேக் சைஸ் பீஸில் ஒரு கற்றாழை, மேலே உள்ள தோல்லாம் பிச்சு எடுத்துருங்க. அதாவது எடுத்துட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜெல்லை மட்டும் ஒரு 6-7 முறை வேறு வேறு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அந்த ஜெல்லை வந்து மிக்சியில் போட்டு ஜூஸ் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஒரு 100 ml தண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை ஊற்றி மிக்சியில் போட்டு ஜூஸ் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இதுக்கு அடுத்த இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முருங்கை விதை. நாட்டு மருந்து கடையில் போங்க, முருங்கை விதை கேளுங்க, கொடுப்பாங்க. 50 கிராம் வாங்கிக்கோங்க, அதுவே தாராளம். 50 கிராம் முருங்கை பூ வாங்கிட்டு நம்ம ஒவ்வொரு முறையும் 4 4 முருங்கை விதை, வெறும் நாலே நாலு விதை மட்டும் எடுத்து தோல் நீக்கிட்டு உள்ளே இருக்கக்கூடிய பருப்பையும் மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு இந்த கத்தாழை முருங்கை விதை 100 ml தண்ணி, கத்தாழை ஒரு சின்ன பீஸு, முருங்கை விதை 4, தோல் உரித்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதை மட்டும் ஒரு 100 ml தண்ணியை மூணையும் சேர்த்து மிக்சியில் போட்டு அடித்தா ஜூஸ் மாதிரி ரெடி ஆயிரும். சர்க்கரை கரை எதுவுமே சேர்க்கக்கூடாது. சேர்க்காம இது எப்போ எடுத்துக்கணும்னாக்கா வெறும் வயிற்றில் தான் எடுத்துக்கணும். வெறும் வயிற்றில் எடுத்துக்கணும். சூப்பராக வேலை செய்யும். ரெண்டே ரெண்டு முறை நீங்கள் எடுத்துக்கும் போதே வேலை செஞ்சுருங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள், மொத்தம் ஒரு 10 முறை எடுத்துக்கிட்டால் போதும். ரெண்டே ரெண்டு முறை. முதல் முறையிலே உங்களுக்கு லேசாக வயிறு வந்து சுத்தமாயிரும். ரெண்டாவது முறை மூணாவது முறை எடுக்கும்போதே விந்து கட்டுதல் அருமையாக வேலை செய்யும். எனக்கு டைமிங்கே கிடைக்கலன்றவங்க இதை முயற்சி பண்ணி பாருங்கள். சூப்பரான ரெமடி. வணக்கம்.